தேவன் என்ன பண்ணார் தெரியுமா? தன்னுடைய சீஷர்கள்ல ஒரு மூணு பேரை மட்டும் கூட்டிட்டு அப்படியே மலைக்கு போயிட்டார் பாருங்க. மலைக்கு போகிற போது அங்கு யாரெல்லாம் கடந்து வந்தார்கள்? மோசேயும் எலியாவும் கடந்து வந்தார்கள். மோசேயும் எலியாவும் கடந்து வந்த போது அந்த இடத்தில் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு விசுவாசம் பிறந்துச்சு. உங்க கூட நீங்க கொண்டு போறீங்கல்ல, உங்களை பார்த்து அவங்களுக்கு என்ன வரணும்? விசுவாசம் வரணும். நம்முடைய வாழ்க்கை ஜீவிதத்தை பார்த்து அவங்களுக்கு விசுவாசம் வரணும். அவங்க தேவனை ஏற்றுக்கொள்ளணும். தேவ சமூகத்துல இன்னும் அதிகமாக கிட்டி சேரணும். ஆனா இங்க என்ன பிரச்சனை இருக்கு தெரியுமா? முப்பத்தஞ்சு மார்க் ஒன்னு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தி ரெண்டு.
அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். சீமோனும் அவனோடு இருந்தவர்களும் அவரை பின்தொடர்ந்து போய் அவரை கண்டபோது, உம்மை எல்லாரும் தேடுகிறார்கள் என்று சொன்னார்கள்.
ம்
அவர்களை அவர் நோக்கி, அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டும் ஆதலால் அவ்விடங்களுக்கு போவோம் வாருங்கள், இதற்காகவே புறப்பட்டு வந்தேன் என்று சொல்லி கலிலேயா நாடெங்கும் அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டும் பிசாசுகளை துரத்தி கொண்டும் இருந்தார்.
பாருங்க, தேவ சமூகத்துல ஆவி வந்துட்டுனா இன்னொரு எக்ஸ்ட்ரா வேலை உங்களுக்கு இருக்கு. யாரை துரத்தணும்? பிசாசை துரத்தணும். பெரும் பிரச்சனை என்ன தெரியுமா? பிசாசு போக மாட்டேங்குது. அவனுக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால பிடிச்சிருக்கான். பிசாசுக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால அவன் நம்மளை பிடிச்சிருக்கான். தேவன் முதலாக எடுத்த உடனேயே அடுத்தபடியா செஞ்ச வேலை இந்த பிசாசு எல்லாம் துரத்துது. முதல்ல வீட்டில் பிசாசோட நீங்க நிம்மதியாக ஜெபிக்க முடியுமா? முதல்ல அந்த பிசாசை என்ன செய்யணும்? துரத்த ஆரம்பிக்கணும். பிசாசை துரத்துக்கு கூட குடும்பமா உட்காந்து ஜெபித்து துரத்திடலான்னு பார்த்தா எங்க குடும்பமே பிசாசா இருந்தா என்ன பண்றது? ரொம்ப கஷ்டமா போயிருது இல்லையா? ஜெபிச்சா அங்க ஒருத்தன் நாடான், எனக்கு சாப்பாடை கொண்டு வா, டெய்லி எனக்கு தூக்கம் வருது, ரொம்ப கஷ்டமா போயிருது இல்லையா? ஒவ்வொரு பிள்ளைகளையும் உட்கார வச்சு செபிக்க வைக்கக்குள்ளாடி நம்ம உயிர் போயிருது. ஏன்? ஏன் நம்ம ஜெபம் அந்த அளவில் தான் இருக்கு. நம்மளை பார்த்து தானே அவன் மாறணும். நம்மளை பார்த்து வளர்ந்த பிள்ளை எப்படி தான் வளரும்? அப்படிதான் வளரும். அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல நம்மிடத்திலிருந்து அந்த விசுவாசத்தை பார்க்கணும். பாருங்க, அடுத்த வசனம் ஒன்று வாசிக்கலாம். மத்தேயு பதினேழு அஞ்சு.
அவன் பேசுகையில்
அவன் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது.
ம்
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று.
பாருங்க, அந்த இடத்தில் ஒரு செய்தி கடந்து வருது. அவங்க கூட ஜெபிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு செய்தி கடந்து வருது. என்னது? இவருக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி.
இப்ப பாருங்க, நீங்க பிசாசை துரத்துறீங்க, நீங்க போறீங்க, உங்களிடத்திலிருந்து செய்தி வெளிப்படுது, அநேகர் உங்களை தேவனூடாக நீங்க வழி நடத்தக்கூடிய ஊழியம் உங்களுக்கு கொடுக்கப்படுதுன்னா நீங்க மூணாவது வனாந்திரத்துல இருக்கிறீங்க. இங்க நம்மளே தேவனுக்கு செவி கொடுப்பதில்லை, நமக்கு யார் செவி கொடுப்பது இல்லையா? இப்ப ஊழியத்தை நிறைவேற்றுவது என்பது கானான் தேசத்துக்கு போகக்கூடியதுல ஒரு வேலையா இருக்கு. இங்க என்ன பிரச்சனைனா, முதல்ல நம்மளே என்ன பண்றதில்ல, தேவனுக்கு செவி கொடுப்பதில்லை. நம்ம செவி கொடுத்தாதான் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையை நாலு பேர் என்ன பண்ணுவாங்க, செவி கொடுப்பாங்க. நாலஞ்சு பேரை கூட்டிட்டு போய் ஜெபிக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் அந்த ஜெபம் உங்களுக்கு எதை வெளிப்படுத்தணும்? மோசேயையும் எலியாவையும் அது வெளிப்படுத்தும். மோசே என்கிற தீர்க்க தரிசனத்தையும் எலியா என்கிற ஊழியத்தையும் அது நிறைவேற்றக்கூடியதாக இருக்கணும். அல்லேலூயா. இப்ப நிறைய பேருடைய வாழ்க்கையில மோசேயும் எலியாவும் இல்லை. என்ன இல்லை? தேவனுடைய தீர்க்க தரிசனமோ தேவனுடைய ஊழியமோ நம்முடைய வாழ்க்கையில் என்ன இல்லை இல்லை. அதனால தேவன் பக்கத்துல போறதில்லை, கை கீழே தாந்து போயிட்டே இருக்கு. இப்போ பிசாசை எதிர்ப்பதும் ஜெபிப்பதும் தேவனுடைய தீர்க்க தரிசனத்தின் ஊடாக தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதும் தான் இஸ்ரேல் ஜனத்துக்கு கானான் தேசத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேலையா இருக்கு. நம்ம எதை நிறைவேற்றுவோம் தெரியுமா? நம்ம ஊழியத்தை நிறைவேற்றுவோம். நமக்குன்னு சில ஊழியங்கள் இருக்கு இல்லையா, நமக்கு பிடித்தது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தேவனை பார்க்க முடியுமா? முடியாது. அதையும் தாண்டி ஜெபிச்சிட்டீங்கன்னா தேவன் அடுத்த ஒரு இடத்துக்கு கொண்டு போவார். அடுத்தனா பரலோகம் நினைச்சிடக்கூடாது, அடுத்த வனாந்திரத்துக்கு கொண்டு போவார். அடுத்து மறுபடியும் வனாந்திரம் தான். வாசிக்கலாம், எண்ணாகமம் பத்து பன்னெண்டு.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திர புத்திரர் சீனாய் வனாந்தரத்திலிருந்து தங்கள் பிரயாண வரிசையாய் புறப்பட்டார்கள். மேகம் பாரான் வனாந்தரத்தில் தங்கிற்று.
பாருங்க, இவங்க முதல்ல சூர் வனாந்திரத்துக்கு போனாங்க. சூர் வனாந்திரத்துல என்ன மாற்றப்பட்டுச்சு? ஆவி மாற்றப்பட்டுச்சு. மாராவின் தண்ணீர் கசப்பாக இருந்தது, அது மதுரமாக மாற்றப்பட்டுச்சு. அங்கே இருந்து சீன் வனாந்திரத்திற்கு போனாங்க. சீன் வனாந்திரத்தில் என்ன நடந்துச்சு? சீன் வனாந்திரத்தில் என்ன நடந்துச்சு? மன்னாவை கொடுத்தார். மறுபடி ரெபிதீமிலே கொண்டு போனாரு. அங்க என்ன கொடுத்தாரு? தண்ணீர் கேட்கும்போது பாறையை உடைச்சாச்சு, தண்ணி வந்தாச்சு, கொடுத்துட்டாரு. அங்கதான் அமலேக்கர் வந்தாங்க யுத்தத்திற்கு. தேவன் என்ன பண்ணிட்டாரு? ஜெபத்தின் மூலமாக ஜெயத்தையும் கொடுத்துட்டார். இப்ப அடுத்தபடியா எங்க கொண்டு வந்திருக்காரு? சீனாய் வனாந்திரத்திலே அவர்களை சேர பண்ணினார். யாத்திராகமம் பத்தொன்பது ஒண்ணு நம்ம வாசிக்கிற போது
இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட மூன்றாம் மாதம் முதலாம் நாளிலே சீனாய் வனாந்தரத்தில் சேர்ந்தார்கள்.
எங்க போயிட்டாப்ல? சீனாய் வனாந்திரத்திலே சேர்ந்தார்கள். சீனாய் வனாந்திரத்தில் சேர்றது சந்தோஷமான விஷயம். நான் சொன்னபடி சீனாய் வனாந்திரத்தில் போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடியது வெளிப்பாடு. என்ன கொடுக்கப்படும்? வெளிப்பாடு கொடுக்கப்படும். சும்மா இருந்த ஜனத்தை சீனாய் மலைக்கு கொண்டு போயாச்சு. கொண்டு போய் என்ன கொடுத்தாரு? கற்பனைகளையும் கட்டளைகளையும் எழுதி கொடுத்தார். சந்தோஷம். அதே தான், அதே சீனாய் மலையில தான், அதே பாகம் தான் அங்க என்னாச்சு? இவருக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி யாசுவா அங்க இருக்கிறாரு, வெளிப்படுத்தி கொடுக்கிறார். மோசே எலியா கூட இருக்கிறது, இவருக்கு செவி கொடுங்கள். சீனாய்க்கு வந்தோடனேயே நீங்கள் செவி கொடுக்க ஆரம்பிக்கணும். இதுவரைக்கும் செவி கொடுத்தது போல இல்ல, இதுவரைக்கும் தேவனை தொழுது கொண்டது போல அல்ல. இதுக்கு அப்புறத்திலிருந்து உங்களுடைய தேவனுடைய சுவிசேஷங்கள் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா, எழுபது பேரை இடர செய்யறதா இருக்கும். எத்தனை பேரை? கடினமான உபதேசமா இருக்கும். இந்த இடத்துல தான் ரெண்டு விஷயம் நடக்கும். தேவனா இல்ல விக்கிரகமாங்கிற ரெண்டு விஷயம் நடக்கும். சீனாய் மலைக்கு போகும்போது மோசே மேல போயிட்டான். நம்மால் என்ன பண்ணான்? கண்டு குட்டிய, தங்க கண்ணு குட்டிய அவன் ரெடி பண்ண ஆரம்பிச்சான். மோசே வரதுக்கு லேட் ஆகுது, நம்மளை காப்பாற்றும்படியாக நாமே ஒரு கடவுளை செஞ்சு கொள்வோம். நிறைய பேருடைய வாழ்க்கையில நல்லா வந்திருப்பான், குடும்பமாக கூட ஜெபிச்சிருப்பான். திடீர்னு பார்த்தா ஏதோ சிலைக்கு முன்னாடி போய் கும்பிடுவான். ஏன்? விசுவாசம் ரொம்ப கூடி போச்சுன்னா அந்த இடத்துல இடரல் வரும். நீங்கள் வெளிப்பாடின் அருகில் போகிற போது, தேவன் உங்களோடு இடைபட ஆரம்பிக்கிற போது திடீர்னு ஒரு இடரல் கடந்து வரும். அது தேவ சமூகத்தை விட்டே உங்களை தூக்கி கொண்டு போயிடும். இருந்த இடம் தெரியாம போயிடும். நேர் எதிர்மாறான ஒரு வாழ்க்கையா இருக்கும். எங்க போய் நிக்கிறோம் இப்போ? ஊழியக்காரர் அங்க இருக்காரு, ஆமா. மோசே அங்க, தேவன் அங்க இருக்காரு, ஆமா அங்க. நான் இங்க திரும்பி எனக்கும் ஒரு கடவுளை உண்டு பண்ணி அதை வழிபட்டு கொண்டிருக்கேன். தேவ சமூகத்தில் வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள், சீனாய் மலையிலே உங்களை கூட்டிக் கொண்டு வந்தது தேவன் சொல்லுவதை கேட்கறதை தவிர நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு இல்லை. இங்க நிறைய பேருக்கு என்ன தோணும்னா, எனக்கு தெரியாததான்னு தோணும். சீனாய் மலைக்கு பக்கத்தில் வந்தோன்னா எனக்கு தெரியாததான்னு தோணும். நான் எத்தனை ஆபத்தை தாண்டி வந்திருக்கேன், எத்தனை வருஷ விசுவாசினா, எத்தனை வருஷமா இந்த பைபிளை தூக்க, எனக்கு தெரியாததா உங்களுக்கு தெரியுது. அப்படிதானே? மோசே என்னையா மோசே, அவன் ஆளை காணல, நான் உருவாக்குறேன்டா கடவுளுன்னு. நம்மால் உருவாக்குவான் பாருங்க கடவுள். என்ன நடக்கும் தெரியுமா? தேவ சமூகத்துல கடவுளை உருவாக்குன போது மூவாயிரம் பேரை என்ன பண்ணாரு? கொன்னு குவிச்சாரு, செத்து போயிருங்கடான்ட்டு. இப்ப தேவ சமூகத்தில் தேவனுக்கு கோபத்தை ஊட்டுகிற போது வனாந்திரத்துல எல்லாரும் வனாந்திரத்தில் அழிக்கப்பட்டார்கள், அழிக்கப்பட்டார்கள். இவன் எல்லாம் பண்ண வேலைக்கு நம்மளா இருந்தா முதல் வனாந்திரத்திலேயே அழிச்சு விட்டுருப்போம். அவர் கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு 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 அழிச்சுதான் மொத்தமா தீர்த்து கட்டாரு. நம்ம வைங்களேன், எவ்வளவு தாண்டா உங்களுக்கு பண்றது, அவன் பண்ண வேலைக்கு மொத்தமா அழிச்சு விட்டுருப்போம். எனக்கெல்லாம் எதுல கடுப்பாயிட்டுனா, இந்த இறைச்சி பாத்திரம்னு ஒரு இறைச்சி பாத்திரத்துக்கு பக்கத்துல இருந்து இறைச்சி சாப்பிடலையடா, ஆனா அதுல ஒரு முறுமுறுப்பு. இப்ப இங்க தேவ சமூகத்துல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அவன் தேவனையே உருவாக்க ஆரம்பிச்சிட்டான். நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா? நான்லாம் சிலரை பார்த்துருக்கேன். மூணு எந்த மாதிரி பேசுவாப்புலன்னா வந்து பைபிள் எனக்கு முழுக்க தெரியும், நான் இப்போ வந்து குரான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் அப்படியே ஹிந்து வேதத்தையும் வாசிக்கிறேன், எல்லாம் சேர்த்து ஒரு கடவுளை உருவாக்குறேன். நம்ப மாட்டீங்க, அப்படி பல பைத்தியம் சுத்துது. உண்மையாகவே அவர்கள் தங்களுக்கான ஒரு நீதியை நியாயத்தை உருவாக்கி கொண்டு அதன் பின்னதாக போகக்கூடிய ஒரு பெருங்கூட்டம் இருக்கு. இன்னும் சிலர்லாம் தானே கடவுளுங்க. தான் பாஸ்டர்னா அரை பைத்தியனா சொல்லிக்கலாம். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? விசுவாசியாக போயிட்டு இருப்பான் பொசுக்குன்னு, நான் தான் பாஸ்டர், நான் தான் அந்த பாஸ்டர் அப்படிமா. எப்படிடா பாஸ்டரான? என் வீட்டில் நான் ப்ரேயர் நடத்திப்பேன், அவ்வளோதான் கதை. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு தெரியும். என்ன என்ன இடத்த வந்து ஒரு ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு பேர் மறந்துட்டேன், டியூஷனில் படிக்குது. அவங்க அப்பாவை நான் பார்த்துருக்கேன், அவர் வேலைக்கு போகிறவர். திடீர்னு ஒரு நாள் பார்க்குறேன், என்ன பார்க்குறேன், நல்லா இருக்கிறீங்களா? நான் பாஸ்டராக இருக்கேன். எங்கே பாஸ்டராக இருக்கிறீங்க? நான் வீட்டில் வச்சு ஆராதிப்பேன், வீட்டில் நானே என்ன பண்ணுவேன், செய்தி கொடுப்பேன், அப்புறம் நான் வேலைக்கு போயிடுவேன். வேலை முடிஞ்சிச்சுல. இல்லை அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் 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 ஒரு கைப்பிரதி போட்டிருப்பார், எவனே நம்பாத, நான் தான் நான் தான் பாஸ்டர். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம பரிதாபம் தான், ரொம்ப எப்படி இருந்த மனுஷன் திடீர்னு இப்படி ஆயிட்டாரே, இல்லை அப்படிதான் யோசிக்க வேண்டியதாக இருக்கு. திடீர்னு நான் தான் பாஸ்டர், இன்னும் கொஞ்சம் மேலே போய் நான் தான் கடவுள்னு சொல்றவன்லாம் இருக்கான். நான் நினைக்கிறதே நடக்குது, அப்போ நான் தானே கடவுள் அப்படின்னு சொல்றவன்லாம் இருக்கான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாலாசி லாரின்னு ஒரு கேரக்டர் உண்டு. நீ லாரின்னு நினச்சிடக்கூடாது, ஒரு மனுஷன் பேர் அது. அப்ப இவர் ஒரு கட்டத்தில் ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு அளவுக்கு மிஞ்சி போய் கடவுள் ஏன் குள்ள வந்துட்டார், நான் தான் கடவுள்ன்ட்டார். அப்ப இதுவரைக்கும் செத்தவனெல்லாம் எழுப்பியிருக்காரு. எப்ப நான் தான் கடவுள்ன்ட்டாரோ அதோட அவன் செத்துட்டான். ஒழுங்கா ஊழியம் கொடுத்து அதை பண்ணிட்டு போயிடணும். நான் தான் கடவுள்னாரு, அதோட முடிஞ்சு போச்சு. கடவுள் எப்படி செத்து போனாரு? பதில் இல்லை. இப்ப அவன்கிட்டே போயிட்டு பாலாசி லாரி கடவுள் தானேப்பா, எப்படிப்பா செத்து போனாரு? பதில் இல்லை. பிரன்ஹாம் தேவதூதன் எப்படிடா வண்டி அடிச்சு சாவறேன்? பதில் இல்லை. எல்லாவனும் கடவுள். பிரன்ஹாம் எந்தன் சங்கீதமானவர். காரணம் இவனெல்லாம் என்ன அறிவு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு மனுஷனை கடவுளாக தூக்கி அவனுக்கு ஒரு பாட்டு பாடுற ஒரு கும்பலை நீங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கெல்லாம் இயேசு அழைக்கிறார் மாறி போய் ஜான் ஜெபராஜ் அழைக்கிறார், மாறிடுச்சு. Worship with John Jebaraj. தேவன் எங்கடா போனாரு? இப்போ தேவ சமூகத்துல தேவனை நீங்க உயர்த்தி பிடிச்சீங்கன்னா தப்பிடுவீங்க. நான் தாண்டா தேவனு கண்ணுக்குட்டியா மாறிட்டீங்கன்னா என் தேவன் என்ன பண்ணுவாரு? அடிச்சு உடைக்க ஆரம்பிப்பார். இந்த சீனாய் மலையில் வருகிற போது தேவன் உண்மையாகவே சிலரை எடுத்து உபயோகப்படுத்துவார். அவனுக்கு அறிவு என்னவா போயிருது, திடீர்னு நான் தாண்டா கடவுளுங்கிற மாதிரி ஆயிருது. அது ஆவிக்குரிய வாழ்க்கையில அது ஆசீர்வாதம் இல்லை, அது என்னது உங்களுக்கு வைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. எனக்கு எல்லாம் தெரியும், பாஸ்டரை விட எனக்கு நல்லா தெரியும், பைபிளை விட எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதான் சீனாய் மலையோட பிரச்சனை. இப்ப சீனாய் மலையில் உண்மையாகவே தேவன் கொடுத்த கற்பனைகளை எடுத்துக்கொண்டு மோசே வருகிறார். அதை பின்பற்றின ஒரு கூட்டம் அடுத்த இடத்துக்கு கடந்து போகுது.
எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாம் பரலோகத்துக்கு போகணுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா திரும்பி பார்க்க முடியாது. எப்படி அதில் சாவணும், ஒன்று சாகணும் இல்லையா? எங்க போனோம்? கானான் தேசத்துக்கு போனோம். அதுக்கு என்ன பண்ணிடலாம்? அடுத்த வனாந்திரத்துக்கு போக வேண்டியதுதான். அப்ப தேவ சமூகத்தில் ஆவியை சரி பண்ணிட்டாரு, ஆத்மாவை சரி பண்ணிட்டாரு, குடும்பத்தை சரி பண்ணிட்டாரு, குடும்பமாக ஆராதிக்க ஜெபிக்க சரி பண்ணிட்டாரு. இறுதியாக தேவனுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் வெளிப்பாடுகளையும் உங்களுக்கு கொடுத்துட்டாரு. இப்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அங்கதான் பிரச்சனை. வெளிப்பாடை பெற வரைக்கும் வரைக்கும் உருப்படியா தான் இருந்திருப்பான். தேவ சமூகத்துல வெளிப்பாடை பெற்ற பிற்பாடு வரக்கூடிய பிரச்சனை இருக்கு தெரியுமா? ஜனத்தை எல்லாம் கூப்பிட்டு என்ன கொடுக்குறாரு? போங்கப்பா, போய் நம்ம அந்த தேசத்தை பிடிச்சிடலாமா இல்லையா, போய் பாருங்க அப்படிங்கிறார்.